வணக்கம் மக்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்டுகிட்டு இருந்த வண்டி, நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ Toyota etios போட சொல்லி அதுக்காண்டி ஒரு வீடியோ தான், Toyota etios தான் பார்க்க போகிறோம். ஸோ etios அப்படிங்கிற போது உங்களுக்கு 25 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். செம்ம மைலேஜ் கொடுக்குற வண்டி. மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ ஒரு அருமையான வண்டி மக்களே. உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம், நிறைய ஸ்பேஸ் இருக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம். மெயினாக செலவு வைக்காது. ஸோ etios பொறுத்த வரைக்கும் அந்த என்ஜின் குவாலிட்டி தான். நீங்கள் எத்தனை வருஷம் ஓட்டினாலும் எத்தனை கிலோமீட்டர் ஓட்டினாலும் அந்த என்ஜின் குவாலிட்டி மாறவே மாறாது, அப்படியே இருக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கோல்டு கலர் வண்டி பாருங்கள், நல்லா இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியாக இருக்கும், நல்ல மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் Toyota etios VD 2012 model. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. TN 22 FL diesel. Insurance பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. 2 டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70-80% இருக்கும். பின்னாடி பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும். டிக்கியில் உங்களுக்கு ஏகப்பட்ட ஸ்பேஸ் இருக்கும். நிறைய லக்கேஜ் வைக்கலாம், அந்தளவு உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு. அதே மாதிரி ஸ்டெப்னியுமே இருக்குது, அதுவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக்கோட வந்துடும் இந்த வண்டி. சேஃப்டிக்கு ஏர் பேக் இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரலாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. Air bag, reverse camera, Android set, Android செட்லாம் modify பண்ணியிருக்காங்க. சூப்பரான வண்டிங்க, நல்லா இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 1,88,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டி நம்ம கிருஷ்ணகிரி ஷிரடி சாய் கந்தன் கார்ஸில் இருக்குது. அவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில் அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கிலே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு இருக்குது. ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ரோட்டுக்கு இந்த பக்கம் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வீடியோ கடைசி வர பாருங்கள். வீடியோட எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் காமிச்சிருக்கேன். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 3,70,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு 2 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். 3,70,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். க்ளோஸ் பண்ணு.